அன்பு குட்டீஸ், ஒரு காலத்துல மேகங்கள் பூமிக்கு கிட்ட இருந்துச்சு. அங்க பெரிய பெரிய செடிகள் வளர்ந்துச்சு. அவங்க மேகத்தையே தொட்டுச்சு. அந்த காட்டை தான் மேகக்காடுன்னு சொல்லுவாங்க. அந்த காட்டுல நம்ம அழகான வரிக்குதிரைகள் கூட்டம் ஒண்ணு வாழ்ந்துச்சு. அவங்க கருப்பு வெள்ளக்கோடுகளோட ரொம்ப அழகா இருப்பாங்க. ஒரு நாள் காடு ஃபுல்லா ஒரே மர்மமான மூடுபனி சூழ்ந்துடுச்சு. அடர்ந்த மூடுபனி எல்லாத்தையும் மறைச்சுச்சு. அந்த மூடுபனியில ஒரு குட்டி வரி குதிரை குடும்பம் தன்னோட கூட்டத்திலிருந்து கொஞ்சம் பிரிஞ்சு போச்சு. அவங்களுக்கு எங்க போறதுனே தெரியல. சுத்தி எல்லாமே ஒரே மாதிரி தெரிஞ்சிச்சு. பெரிய பெரிய பெருஞ் செடிகள் அவங்களோட பாதைய மறைச்சிச்சு. ஆனா நம்ம குட்டி வரி குதிரைகள் பயப்படல. அவங்களுக்கு ஒரு ரகசியம் தெரியும். அந்த காட்டுல நட்சத்திரப்பூன்னு ஒரு அழகான பூ இருக்கு. அது இரவு நேரத்துல பளபளன்னு மின்னும். அந்த பூவோட வெளிச்சம் அவங்களுக்கு வழிய காட்டும்னு நம்புனாங்க. மெதுவா பொறுமையா அந்த குட்டி வரி குதிரைகள் நடந்து போனாங்க. பெரிய பெரிய மரங்களோட வேர்கள் மேல ஏறி இறங்கினாங்க. அப்பப்போ நட்சத்திரப்பூவோட சின்னதா ஒரு வெளிச்சம் தெரிஞ்சிச்சு. அவங்க அதை தேடியே போனாங்க. கடைசில Natchathira Poo அவங்கள ஒரு தெளிவான இடத்துக்கு கூட்டிட்டு வந்துச்சு. அங்க அவங்களோட கூட்டம் காத்துக்கிட்டு இருந்துச்சு. எவ்ளோ பெரிய சாகச பயணம்! இந்த மேகக்காட்டுல நடந்த சாகசத்திலிருந்து இந்த குட்டி வரி குதிரைகள் ஒரு முக்கியமான விஷயத்த கத்துக்கிட்டாங்க குட்டீஸ். எவ்ளோ பெரிய சவாலா இருந்தாலும் நம்பிக்கையோடவும் துணிச்சலோடவும் எதிர்கொண்டா கண்டிப்பா நம்ம இலக்கை அடையலாம். இனிமே உன்னோட கனவுகள்லயும் நீ எங்க போனாலும் Natchathira Poo உனக்கு வழிகாட்டட்டும். இனிதே உறங்குங்கள் குட்டீஸ்.
இது போன்ற கதைகளை கேட்க எங்களுடைய பேஜை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் ஃபாலோ பண்ணுங்கள்.